குடும்ப நல கோர்ட்டுகள் பிறப்பிக்கும் ஜீவனாம்ச உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய முடியாது, உயர்நீதிமன்றம் உத்தரவு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளில் குடும்ப நல நீதிமன்றங்களில் குவிந்து கிடக்கும் விவாகரத்து வழக்குகளின் எண்ணிக்கைதான் கணக்கிலடங்காததாக உள்ளது. சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் கணவன் மனைவி இடையே சண்டை உருவாகி அது பெரிதாகி கடைசியில் விவாகரத்து வரை நீதிமன்றத்திற்கு இழுத்துச் சென்று அவர்களை நிரந்தரமாக பிரித்துவிடும் ஒன்றாக மாறிவிடுகிறது. இவ்வகையில் குடும்ப நல நீதிமன்றங்களில் தொடுக்கப்படும் விவாகரத்து வழக்குகளில் வழக்கு நடைபெறும் காலத்தில் இடைக்கால நிவாரணமாக மனைவி மற்றும் குழந்தைகள் பயனடையும்படி குடும்ப நல நீதிமன்றங்களால் இடைக்கால ஜீவனாம்சம் என்ற வகையில் ஒரு தொகை நிர்ணயிக்கப்பட்டு அதனை அவ்வழக்கு சார்ந்த கணவர் செலுத்தும்படி உத்தரவிடப்படுவதுண்டு. ஒரு குறிப்பிட்ட அளவினதாய் நிர்ணயிக்கப்படும் இத்தொகை போதாது என்று மனைவியும் அதிகம் என்று கணவனும் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யும் வழக்கம் நடைமுறையில் உள்ள ஒன்றாக உள்ளது. இத்தகைய வகையில் இனிமேல் இவ்வகை ஜீவனாம்ச வழக்குகளில் சாத்தியம் இல்லை என்ற உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்து அதற்கான விளக்கத்தையும் அளித்துள்ளது. அது பற்றி இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது that's all your honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம். வழக்கு தொடர்ந்தவர் சென்னை பகுதியைச் சேர்ந்த கணவர் ஒருவர். வழக்கின் சாரம்: தனக்கும் தன் மனைவிக்கும் இடையே விவாகரத்து வழக்கு குடும்ப நல நீதிமன்றத்தில் நடந்து வரும் நிலையில் இடைக்கால ஜீவனாம்சம் வழங்க தனக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் அத்தொகை அதிகமாக இருப்பதால் தன்னால் அத்தொகையை செலுத்த இயலாது எனவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இவ்வழக்கினை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர்கள் இது போன்ற வழக்குகளில் மேல்முறையீடு என்பது சாத்தியமற்ற செயல் என திருத்தப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு திருமணச் சட்டம் சட்டப்பிரிவு இருபத்தி எட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளமையால் இனிமேல் குடும்ப நல நீதிமன்றங்கள் பிறப்பிக்கும் இடைக்கால ஜீவனாம்ச உத்தரவில் மேல்முறையீடு செய்ய இயலாது எனவும் அதற்கு மாறாக சீராய்வு மனு வேண்டுமென்றால் தாக்கல் செய்யலாம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே மேற்கண்ட மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. இல்லற வாழ்வில் சரியான புரிதலும் சகிப்புத்தன்மையுமே குடும்ப வாழ்வு சிறக்க பெரிதும் உதவும் என்றால் அது மிகையாகுமோ?
That's all, Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.